பாஜக என்னும் பேரழிவு அரசியல் சட்டத்தை மாற்ற துடிக்கிறதுன்னு சொல்லியும் நாட்டை 200 ஆண்டுகளுக்கு பின்னோக்கி இழுத்துச் செல்ல கோர பசியுடன் திட்டங்களை தீட்டி வருதுன்னு சொல்லி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவிச்சிருக்கக்கூடிய இந்த கருத்தை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அம்பேத்கரோட 134வது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டுட்டு வருது. இதையடுத்து தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் தலைமையில சென்னை அண்ணா அறிவாலயத்துல சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. முதல்வர் ஸ்டாலின் சமத்துவ நாள் உறுதிமொழியை ஏற்க மற்றவர்கள் அதனை பின்தொடர்ந்து உறுதிமொழி ஏற்றனர். இதையடுத்து அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய அம்பேத்கரோட பிறந்த நாள் பற்றி சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்கக்கூடிய ஸ்டாலின், பாஜக என்னும் பேரழிவு அரசியல் சட்டத்தை மாற்ற துடிக்கிறது, அம்பேத்கர் ஏற்றி வைத்திருக்கக்கூடிய இந்த அரசியல் சட்டம் என்னும் ஒளிச்சுடர் நம்ம மங்காம நம்ம நாட்டை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை அப்படிங்கிற வகையில தெரிவிச்சிருக்காரு. சமூக வலைதளங்கள் பக்கத்துல பதிவிட்டிருக்கக்கூடிய தமிழக முதல்வர் ஸ்டாலின், இந்திய வரலாற்றுல மிக முக்கியமான தேர்தலை நாடு சந்தித்து கொண்டிருக்கிறது. பாஜக என்னும் பேரழிவு அரசியல் சட்டத்தை மாற்ற துடிச்சிட்டு இருக்கு. நாட்டை 200 ஆண்டுகளுக்கு பின்னோக்கி இழுத்து செல்ல கோர பசியுடன் பல திட்டங்களை தீட்டிட்டு வருதுன்னு சொல்லி தான் அவருடைய எக்ஸ் வலைதளங்கள்ல சில குறிப்பிட்ட விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. எலெக்ஷன் நெருங்கக்கூடிய இந்த ஒரு நேரத்துல மோடி ஆட்சியில இருக்கக்கூடிய பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகளையும் குறைபாடுகளையும் வந்துட்டு தற்போது இந்த திராவிட அமைப்புகளும் மற்றும் கூட்டணி கட்சிகளும் வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படுத்திட்டு வராங்க. லோக்சபா எலெக்ஷன் மூலமாக நம்ம நாட்டோட தலையெழுத்து மாற்றக்கூடிய இந்த ஒரு நேரத்துல மக்களோட மிக முக்கியமான ஒரு ஆயுதமாக இருக்கிறது தான் இந்த வாக்கு. இந்த ஓட்டுரிமையை மட்டும் சரியாக பயன்படுத்தி நாட்டில் நடக்கக்கூடிய பல குற்றங்களை குறைக்கிற விதமாகவும் இந்த அரசியலில் நடக்கக்கூடிய பல்வேறு வகையான சூழ்ச்சிகளை ஒடுக்கும் விதமாகவும் தற்போது ஏப்ரல் 19ஆம் தேதி லோக்சபாக்கான தேர்தல் நாளாக அறிவிக்கப்பட்டு அதற்கான முதல் கட்ட தேர்தலாக தமிழ்நாட்டில் நடக்க இருக்கு. இந்த நிலையில ஒரு பக்கம் பாஜகவை சேர்ந்த மிக முக்கியமான நிர்வாகிகள் எல்லாரும் தமிழ்நாடை நோக்கி வந்து அவங்களுடைய வேட்பாளருக்கு பல்வேறு வகையான பிரச்சாரங்கள்ல வந்துட்டு ஈடுபட்டு வாக்குகளை சேகரிச்சிட்டு இருக்காங்க. அதே முறையில தான் ராகுல் காந்தி போன்ற மிக முக்கியமான இந்தியா கூட்டணியை சார்ந்த தலைவர்கள்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்களுக்கு உண்டான வேட்பாளர்களை எல்லாம் ஆதரித்து பல ஓட்டுகளை வந்துட்டு இன்னைக்கு சேகரிச்சிட்டு இருக்காங்க. இப்படி இந்தியா கூட்டணி ஒரு பக்கம், பாஜக ஒரு பக்கம், இருவரும் மாறி மாறி ஒவ்வொருவரை குற்றம் மற்றும் குறை சாட்டிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில தான் இந்த பாஜக ஆட்சி முழுவதும் மதவெறி கலந்த ஒரு அரசியலை கொண்டு வரதா இருக்கட்டும், சிறுபான்மை மக்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்கக்கூடிய விதத்துல சில திட்டங்களையும் சட்டங்களையும் திட்டமிட்டு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த மாதிரியான சில செயல்பாடுகளை எதிர்த்து தான் இன்னைக்கு பல எதிர்கட்சிகளும் மற்றும் சில குறிப்பிட்ட மக்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாஜகவின் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டை இன்னும் அதிகரித்து சொல்லக்கூடிய ஒரு நிலையில அமைஞ்சிருக்காங்க. மேலும் ஜவுளி துணிகள், ஆயத்த ஆடைகள், தோல் பொருட்கள் ஏற்றுமதிகள்ல இந்தியாவில் தமிழ்நாடு தான் தலை சிறந்த மாநிலம் என ஒன்றிய அரசோட புள்ளி விவரங்கள் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்குது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைச்சுள்ள மிகப்பெரிய ஒரு வெற்றி தான் இந்த பாஜகவுக்கு இது பதிலடியா அமையுங்கிற வகையில ஒரு கருத்தை தொடர்பிட்டிருக்காரு. இது தொடர்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில கூட ஒன்றிய அரசோட ஆய்வு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னாடி திராவிட முன்னேற்ற கழகம் காணாமல் போய்விடும்னு சொல்லி பாரத பிரதமர் வந்து தெரிவிச்சிருந்தாரு. பெரிய பதவியில் உள்ளவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துல வரலாறு தெரியாம சில நாட்களுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு வருகை புரிஞ்சிருக்கக்கூடிய பல வாய்ஜாலங்களை எல்லாம் காட்டிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இந்த சர்வே ரிசல்ட் கூட தமிழ்நாட்டை மிக மையப்படுத்தி இங்க இருக்கக்கூடிய தொழில் வளங்களை உயர்வாக கூறப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலை தான் பாஜகவிற்கு மிக முக்கியமான ஒரு பதிலடிங்கிற வகையில மு.க. ஸ்டாலின் அவர்கள் கருத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் பாஜக ஆட்சியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான குற்றச்சாட்டுகளை மு.க. ஸ்டாலின் அவர்கள் அவருடைய கருத்துரையில தெரிவிச்சிருக்கக்கூடிய இந்த தகவலை பத்தி பார்த்திருக்கோம். இதே போன்ற பல அரசியல் தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய Tamil Media வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில வந்து சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.